ஹாய் ஸ்டூடெண்ட், இன்றைக்கி நாம் TNPSCக்கு தேவையான முக்கியமான டாபிக் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நாம் நேருவின் கடிதம் பார்க்குறோம். மகள் இந்திராவுக்கு நேரு எழுதிய கடிதம் 1922 முதல் 1944 வரை 42 வருடங்கள் அவர் சிறையில் இருந்த காலம். 1922 முதல் 1942 வரை மேற்கு வங்காளம் தாகூரின் விஸ்வபாரதி கல்லூரியில்தான் இந்திரா காந்தி சேர்ந்தபோது இக்கடிதம் எழுதப்பட்டது. அந்த சாந்தி நிகேதன், அந்த கல்லூரி பேர் சாந்தி நிகேதன் கல்லூரியில் தான் இந்திரா சேர்ந்த போது இந்த கடிதம் நேருவால் எழுதப்பட்டது மகளுக்கு. அல்மோரா சிறைச்சாலையில் 1935 பிப்ரவரி 22 எழுதப்பட்டது. நேரு வந்து தன்னுடைய மகள் இந்திராவுக்கு எப்போ கடிதம் எழுதினாருன்னா அல்மோரா சிறையில் தான் அவர் அடைக்கப்பட்டிருந்தார். அவர் எழுதும் 1935 பிப்ரவரி 22 எழுதியிருக்காரு. இந்திரா காந்தியின் ஆசிரியர் யாருன்னா அந்த காலேஜில் கிருபாலினி. மகளே, வழிகாட்டுதல் சொல்கிறேன், ஆனால் வற்புறுத்தவில்லை என இந்த கடிதம் மூலம் நேரு தன் மகளுக்கு சொன்னார். நான் வழிகாட்டுறேன், உன்னை வற்புறுத்தலைன்னு சொல்லியிருக்காரு. ஆசிரியர் எல்லாம் உனக்கு சொல்லிக் கொடுப்பார்கள் என நான் நம்புகிறேன். அங்கே இருக்க ஆசிரியர்கள் உனக்கு சொல்லிக் கொடுப்பாங்க நான் நம்புறேன்னு சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட்டு சந்தேகங்கள். நான் படித்தது கேம்பிரிட்ஜ் கல்லூரி. நேரு படித்த கல்லூரியை பற்றி சொல்லியிருக்காரு. அவர் வந்து கேம்பிரிட்ஜ் கல்லூரியில் தான் படிச்சிருக்காரு தான் சொல்கிறாரு கடிதத்தில். சந்தேகங்களை தீர்க்க எனக்கு வாய்ப்புகள் அந்த கல்லூரியில் வழங்கப்பட்டதுன்னு சொல்கிறாரு. புத்தகங்களை படிக்கிறாயா என கட்டாயம் படுத்தக்கூடாது என நேரு சொன்னார். புத்தகங்களை யாரையும் படிக்க சொல்லி கட்டாயப்படுத்தக்கூடாதுன்னு நேரு எழுதியிருந்தார். புத்தகங்களை அனுப்ப மகள் சொன்னபடி அனுப்புகிறேன், உனக்கு பிடித்தால் அதை படித்து தெரிந்து கொள் என எழுதினார். ஆசிரியை எப்படி பயன்படுத்துவது, என்ன எப்ப ஒன்று கட்டாயப்படுத்துகிறோமோ அது நன்றாக இருக்காது என்று இக்கடிதம் நமக்கு மெய்ப்பித்தது. அதாவது ஒரு விஷயத்தை நம்ம கட்டாயப்படுத்தினா அது நல்லா இருக்காதுன்னு நேரு இந்த கடிதத்தில் மெய்ப்பிச்சிருந்தார். சரியான வழிகாட்டல் இருந்தால் போதும்னு தான் இந்த கடிதம் வந்து உறுதிப்படுத்துச்சு. நெக்ஸ்ட்டு சில பேர்கள்லாம் கொடுத்துருந்தாரு. பிளாட்டோ சுவையான தத்துவங்களை எழுதுகிற ஆசிரியர். கிரேக்க நாடகங்கள் ஆர்வம் தூண்டுபவைன்னு சொல்லி எழுதியிருந்தார். அது கற்பனை உலகத்திற்கு நம்மை அழைத்து செல்லும்னு எழுதியிருந்தார். அப்புறம் காளிதாசரின் சகுந்தலாம் நாடகம் படிக்கிறாயா என அந்த நூலை வந்து அறிமுகம் செய்தார். டால்ஸ்டாய் போரும் அமைதியும், டால்ஸ்டாய் எழுதிய போரும் அமைதியும் அந்த நூல் வந்து நீ படிக்கிறாயான்னு கேட்டார். உலகின் மிகச்சிறந்த நூல்களில் இதுவும் ஒன்றுன்னு சொல்லி போரும் அமைதியும் டால்ஸ்டாய் எழுதின போரும் அமைதியும் நூலை மகள் இந்திராவுக்கு அறிமுகப்படுத்தினார் இந்த கடிதத்தின் மூலமாக. பெர்னாட் ஷாவின் நூல்களை படிக்கிறாயா என கேட்டு எழுதினார். அடுத்தது பெட்டன் ரசல் எனக்கு பிடித்த கவிதை ஆசிரியர்னு அவரை பற்றி சொல்லியிருக்காரு. பெட்டன் ரசல் தான் எனக்கு பிடித்த கவிதை ஆசிரியர்னு சொல்லியிருக்காரு. இதையும் நீ இப்போ வாசிக்கிறாயா என கேட்டார். புத்தகங்கள் இந்த புத்தகங்களை எல்லாம் அறிமுகம் செய்தார் மகளுக்கு. புத்தகங்களை வாசிக்கும் போது சிறுமூலையிலிருந்து வெளியே வருகிறோம்னு சொல்லியிருக்காரு. மலை மீது ஏறி நின்று உலகத்தை இதுவரை பார்க்காத உலக காட்சியை பார்க்கிறோம் புக்கை படிக்கும் போதுன்னு சொல்லி எழுதியிருந்தார். அதோட அன்புள்ள அப்பான்னு சொல்லி கடிதத்தை முடிச்சிட்டாரு. நெக்ஸ்ட்டு கேம்பிரிட்ஜ். கேம்பிரிட்ஜ் அப்படின்னா இங்கிலாந்து பல்கலைக்கழகம், நேரு படித்த பல்கலைக்கழகம் இங்கிலாந்தில் இருக்குது. ஷேக்ஸ்பியர் இவர் வந்து ஆங்கில நாடக ஆசிரியர். பிளாட்டோ கிரேக்க சிந்தனையாளர், தத்துவ நிபுணர். மில்டன் ஆங்கில கவிஞர். டால்ஸ்டாய் ரஷ்ய நாட்டு எழுத்தாளர். காளிதாசர் வந்து வடமொழி நாடக ஆசிரியர். பெர்னாட்ஷா வந்து ஆங்கில நாடக ஆசிரியர். பெட்டன் ரசல் வந்து கல்வியாளர், சிந்தனையாளர். அல்மோரா சிறை எங்கே இருக்குதுன்னா உத்தராஞ்சல். இது ஒரு டைம் கேட்டிருந்தாங்க குர்ஃபூரில். அல்மோரா சிறை அமைந்துள்ள மாநிலம் எதுன்னு கேட்டிருந்தாங்க. அது உத்தராஞ்சலில் தான் அமைஞ்சிருக்கு. கிருபாலினிங்கிறவங்க விஸ்வபாரதியில் பணிபுரிகிற பேராசிரியர். அவங்க தான் இந்திரா காந்தியினுடைய ஆசிரியர் கிருபாலினி. ஸ்டூடெண்ட் நெக்ஸ்ட் மு. வரதராசரின் கடிதம் பார்க்குறான். அவரும் தம்பிக்கு தான் எழுதுறார் இந்த கடிதம். தமிழரின் ஒற்றுமை வளர வேண்டும். இந்த கடிதம் தமிழரின் ஒற்றுமையின் நிலை சொல்லி எழுதுகிறேன் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுறாரு. அப்புறம் தமிழ் ஒன்றே தமிழரை பிணைத்து ஒற்றுமைப்படுத்த வல்லது. தமிழ் ஆட்சி மொழியாகவும் கல்வி மொழியாகவும் ஆனால் தவிர தமிழுக்கு எதிர்காலம் இல்லை என நம்பு. ஆட்சி மொழி என்றால் சட்டசபை முதல் நீதிமன்றம் வரையில் தமிழ் வழங்க வேண்டும். இதை தான் வந்து இந்த கூற்று வந்து மு. வரதராசருடைய கூற்று. நல்லா பார்த்துக்கோங்க. தமிழிலேயே கற்பிக்க வேண்டும்னு எழுதினார். நெக்ஸ்ட்டு கடிதம், பணவிடை, விளம்பர பலகை, விற்பனை சீட்டு முதலிய எல்லாம் தமிழிலேயே எழுதுன்னு சொன்னார் தம்பிக்கு. நீ யாருடன் தமிழில் யாருடன் பேசினாலும் சரி தமிழில் தான் பேசணும்னு சொல்லி எழுதியிருக்காரு. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற செம்மொழியை போற்றுன்னு சொல்லி எழுதினார். அப்புறம் நாட்டுப்பற்று மொழிப்பற்று உடையவர் நடத்தும் உணவு விடுதி, மருந்து கடை, துணிக்கடை, முதலியன சிறிய தொலைவில் இருந்தாலும் விலை சிறிது கூடுதலாக இருந்தாலும் வேறு குறை இருந்தாலும் அங்கேயே சென்று வாங்குன்னு சொல்லி தம்பிக்கு கடிதம் எழுதுறாரு. தமிழ்நாட்டில் தமிழ் தொழிலாளிகளால் செய்யப்பட்ட பொருள்களையே வாங்குன்னு சொல்கிறாரு. இப்படி சொன்னவர் யாருன்னா மு. வரதராசனார் தான். உன் மொழியையும் நாட்டையும் போற்றுவதற்காக மற்றவர்களின் மொழியையும் நாட்டையும் வெறுக்காதே, தூற்றாதே, பழிக்காதே அப்படின்னு இந்த கூற்று சொன்னவர் யாருன்னா மு. வரதராசனார் தான். உன் மொழியையும் நாட்டையும் போற்றுவதற்காக மற்றவர்களின் மொழியையும் நாட்டையும் வெறுக்காதே, தூற்றாதே, பழிக்காதேன்னு இந்த கூற்றை சொன்னவர் மு. வரதராசனார். நெக்ஸ்ட், தமிழர்களிடையே உள்ள பகை பிரிவுகளை மேலும் வளர்க்கும் செயல்களை செய்யாதன்னு சொல்லியிருக்காரு. அத்தகைய சொற்களை சொல்லாதே, அவ்வாறே எண்ணங்களை எண்ணாதே. தமிழரிடையே ஒற்றுமை வளர்க்கும் சிந்தை சொல் செயல்களையே போற்று. சுவையாக இருந்தாலும் முன்னையே நாடாதே, சுவையற்றிருந்தாலும் பின்னவையே போற்று அப்படின்னு இந்த கூற்றெல்லாம் எழுதியிருக்காரு. நல்லா பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு, கொள்கை, கட்சி, இயக்கம் நாட்டு மக்களின் நன்மைக்காக தோன்றியவை தான். ஆகவே இவைகளை விட நாட்டு மக்களின் நன்மையே பெரிது என உணர்ன்னு சொல்லியிருக்காரு. தமிழ்நாடு உயர வேண்டும் என்றால் இங்குள்ள மலை, காடு, நிலம், நீர் உயர்தல் அல்ல, இங்கு வாழும் யாவரும் ஒன்று என்று கருது. இந்த கூற்றும் மு. வரதராசனார் கூற்றுதான். தமிழ்நாடு உயர வேண்டும் என்றால் இங்குள்ள மலை, காடு, நிலம், நீர் உயர்வது அல்ல, இங்கு வாழும் யாவரும் ஒன்று என்று கருது. நெக்ஸ்ட்டு, இந்நாட்டில் உள்ள வறுமை, தீண்டாமை, பிச்சை எடுத்தல் முதலிய கொடுமைகள் ஒழிய வேண்டும். ஏழை என்றும் அடிமை என்றும் இல்லை என்று பாரதியார் சொன்னதை வந்து இந்த கடிதத்தில் எழுதியிருக்காரு. கண்ட கனவை போற்றுன்னு சொல்லி எழுதியிருக்காரு. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற நல்ல நிலை வர வேணும்னு சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட்டு, உன் மானத்தை விட நாட்டின் மானம் பெரியது என்று உணர்ன்னு சொல்லியிருக்காரு. தலைமை உன்னை தேடிக்கொண்டு வந்தால் வரட்டும், நீ அதை தேடிக்கொண்டு போய் அலையாதே. இந்த முக்கியம். இந்த கூற்று வந்து மு. வரதராசனார் சொன்னது. தலைமை உன்னை தேடிக்கொண்டு வந்தால் வரட்டும், நீ அதை தேடிக்கொண்டு அலையாதேன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்து என்பது உன் நெறியாக இருக்கட்டும். இதுவும் இம்பார்ட்டன்ட்.
தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்து என்று கூறியவர், உன் நெறியாக இருக்கட்டும் என்று கூறியவர் மு. வரதராசனார். நெக்ஸ்ட்டு, அடக்கி ஒழுவதற்கு யாரும் இல்லை, ஆனால் நான் வீழ்ச்சி நேர்ந்தது. அடக்கி ஒழுவதற்கு யாரும் இல்லை, அதனால்தான் நான் வீழ்ச்சி நேர்ந்தது அப்படின்னு சொல்லியிருக்காரு விவேகானந்தர் என்று. இப்படி சொன்னவர் வந்து விவேகானந்தர் அப்படின்னு சொல்லி தம்பிக்கு எழுதினார். லாஸ்ட்டாக உன் அண்ணன் வளவன் சொல்லி எழுதி முடிச்சிருக்காரு இந்த கடிதத்தை. தாய்மொழி வளர்ச்சி பெறவும் நாட்டுப்பற்று தலைமை பண்பு பற்றி தான் இந்த கடிதம் இருக்குது. மு. வரதராசனார் இதில் வந்து தாய்மொழி வளர்ச்சி பெறவும் நாட்டுப்பற்று தலைமை பண்பை பற்றி இதில் கூறியிருக்காரு. ஸ்டூடெண்ட், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் விருப்பங்களை கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. நன்றி, வணக்கம்.